ரசப்பொடி அரைக்கலாம் வாங்க. ரசப்பொடிக்கு தேவையான பொருள் வச்சுருக்கேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். மிளகு, சீரகம், துவரம்பருப்பு, தனியா வச்சுருக்கேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், வெந்தயம். பெருங்காயம் வந்து நம்ம கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். அதனால் கட்டி பெருங்காயம் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து கடாய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சீரகமும் வறுத்துக்கலாம். இதனோட அளவுலாம் வேணும்னா வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ சீரகம் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் வறுத்துட்டேன். படபடப்படன்னு பொரியும் சீரகம், அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். மிளகு வந்து வெடிக்கும், வெடிக்கும் போது எடுத்துடலாம். மிளகு வந்து வறுபட்டுச்சு, நல்லா வெடிக்க ஆரம்பித்த உடனே எடுத்து கொட்டிட்டேன். இப்போ வந்து துவரம்பருப்பு, இது வந்து வறுக்கும் போது நல்லா வாசனை வரும். அந்த வாசனை வரும்போது நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். துவரம்பருப்பு வறுத்தாச்சு, வாசனை வந்தால் போதும். துவரம்பருப்பை ஒன்று சாப்பிட்டு கூட பார்க்கலாம். நீங்கள் நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் கொட்டிக்கலாம் எடுத்து. இப்போ வந்து தனியா போட்டிருக்கேன். தனியாவும் கொஞ்சம் படபடன்னு பொரிக்கும், அப்போ எடுத்துடலாம். தனியா வறுத்துட்டேன், நல்லா வாசனையும் வந்துச்சு, பொரியவும் ஆரம்பிச்சிச்சு. இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா காரம் கம்மியாக இருந்தால் கூட ஓகே, ஏன்னா மிளகு தான் நம்மளுக்கு காரம் வேணும். காஞ்ச மிளகா தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா வறுத்துட்டேன். இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கருகாமல், வெந்தயம் கருகிச்சுன்னா கசப்பு தட்டிடும் ரசம். அதனால சிம்மில் வச்சுட்டு பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க. வெந்தயம் வறுத்துட்டேன். இப்போ பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இல்லைங்களா, கொஞ்சமாக உடச்சி தட்டி போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். பெருங்காயம் வறுபட்டுடுச்சு. கருவேப்பிலை வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன், அதுலேயே இதையும் போட்டு வறுத்துக்கலாம். நம்ம ரசம் வைக்கும்போது கருவேப்பிலை இல்லை கொத்தமல்லி இல்லை அப்படின்ட்டு கவலைப்பட வேணாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து இதில் போட்டுடுறோம், கொத்தமல்லிக்கு தனியாக போடுறோம். அதனால் அந்த ரசம் வந்து நம்மளுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வறுத்துக்கலாம்.
கருவேப்பிலை பெருங்காயம் வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாமே வந்து எண்ணெய் இல்லாமல் வெறும் கடாயில் வறுத்துருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு தான் மிக்சியில் நம்ம அரைச்சி எடுக்கணும். மிக்சி ஜாரில் வந்து அதிகமாக ஹீட்டு கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் மூடில் திருப்பி திருப்பி அரைச்சிக்கலாம். இது ஆறட்டும். இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து மேகி பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் இருக்குது, இன்னும் நாங்கள் சாப்பிடல. மேகி இன்னைக்கு காலையில் மேகி டிஃபனு. மதியம் என்ன லஞ்சுன்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹீட் ஆகாமல் இருக்கணும் மிக்சி, இல்லைன்னா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும், வாசனை போயிடும். ரசப்பொடி அரைச்சிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாக்ஸ்லேயோ இல்லை நல்லா ஏர்டைட் பாக்ஸ்லேயோ போட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு 3 மாதம் வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து 2 பேர், எனக்கு 5 மாதம் வரைக்கும் இது வரும். ஆனால் நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா வாசனையாகவே இருக்கும். இப்போ அடுத்து லஞ்சு என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
என்ன திலகா சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு சமையலா?
ம்.
இன்னைக்கு ரொம்ப சுட சுட சாதம்.
ம்.
நிஜமாகவே சூடாக தான் இருக்குது. இப்போ தான் வடிச்சிருக்கேன்.
ம்.
மழை வருது, கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குல்ல, அதனால் மழைக்கு ஏற்ற மாதிரி
ம். என்ன?
கோவக்காய் காரக்குழம்பு. கோவக்காய் பொரியல் பண்ணால் பிடிக்க மாட்டேங்குது. சரி கோவக்காய் காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு. இது சூப்பராக இருக்கும்.
அப்புறம்
கோவத்தை தணிக்கிறதுக்காக தயிர், கெட்டி தயிர் வீட்டிலே போட்டிருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு புட்டு உனக்கு, எனக்கு வந்து முட்டை ஆம்லேட், மாம்பழம் வச்சுருக்கேன். நம்ம 2 பேர் தான், 2 பேருக்கு போதும்ல இந்த லஞ்சு?
போதும் போதும்.
2 பேருக்கு போதுமா?
ம்.
அதனால தான் கொஞ்சமாக வச்சுருக்கேன். 3 கிழங்கு உங்களுக்கு வரைக்கும் நைட்டு டிஃபனு. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் கோவக்காய் காரக்குழம்பு. யாரெல்லாம் கோவமாக இருக்கீங்க சொல்லுங்கள். கோவக்காய் காரக்குழம்பு வேணும்னா சொல்லுங்கள், வீடியோ போடுறேன். நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். Okay, bye. Hello friends, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மைசூர் மசாலா தோசை பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: கார சட்னி வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கேன். தவா வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எப்போவுமே தோசை ஊற்றுற மாதிரி தோசை மாவில் தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்ற தேய்ச்சி ஊற்றிக்கோங்க.
தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு நெய் வந்து ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் இந்த பச்சை மாவு ஒரு நிமிஷம் வேகட்டும். ஒரு நிமிஷம் ஆனவுடனே இந்த கார சட்னியை போட்டு ஃபுல் இடத்துக்கும் தடவி விட்டுருங்க. கார சட்னி தடவிட்டு கொஞ்சம் எண்ணெய் இல்லை நெய் எதனா ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் ஆகட்டும். இப்போ உருளைக்கிழங்கு மசால் வந்து இதில் ஒரு பக்கமாக வச்சு இப்படி தடவி விட்டுடலாம். இப்போ ஆஃபாக இந்த தோசையை இப்படி மடித்து இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். அந்த பக்கம் ஒரு திருப்பு, இந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பியாச்சு. மைசூர் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ இருக்கு வேணுன்றவங்க Vellore Thilaga Kitchenல போய் பாருங்கள். Okay, bye.